யா அவ சங்கிலோ வயா எண்பா ராக வை ராக நங்க ராகுவே சங்கில் லோயா அவே எண்பவே குண்டியா ராகலையா வெனதெலேகே அவுய்யால நைன ஜாலல கட்டன ரவுய்யால நைன பங்கார கோல்சர்க்கே அவுய்யால நைன ஜாலல கட்டன ரவுய்யால நைன பங்கார வெனதெலேகே அவுய்யால நைன ஜாலல கட்டன ரவுய்யால நைன பங்கார கோல்சர்க்கே அவுய்யால நைன ஜாலல கட்டன ரவுய்யால நைன தம்பி ஆசேரிலதே அவுய்யால நைன நீ தூகோடியா Naina kambiya, shere le de, wiyala. Naini tu koodiya, la wiyala. Naina kambiya, shere le de, wiyala. Naini tu koodiya, la wiyala. Naini naina bhiya, சரிாடா சேர தேடா நைனா சேர தேஞ்சு உயாலா நானா நைனா வைய சரி

பப்ப சரி மோவலாப்பா சேயா நிபுர வையா சேர்தால தீ மீனா வை சேர தே தோம் சரிவையா உருக்கு நி தோட்டியோ வய தோம் சரிவியா நான் நீ தோம்புட்டு வயன பண்ணிணா சரிவயா முருகனி பங்கோட்டியோயா நான் பண்ணிண்டா சரி தேவையா நான்கூட்டியா வயலா நான் பண்ணிந்தா சரிவயா நீபம் கோபியாவ சேத மாட்டா நிறமல்லா கடலையா சரிமல்ல சே தகட்டா சரிமல்ல செய சேத்த சேர சிந்தேயா நைநல்ல செட்டு கேயா நான் சேர சந்தேய கே தால கட்டியா ஜல கட்டய நான் ஜலா பால சூ தோனிய நான் ஜாலா பாலினோ நல்லுவா தக்காவ மயில கேரு மகில கொடுக்க கொடுக்க நம்ம ராஜா வயா நான் கொடுக்குறா கொடுக்கா நயனா கொடுக்கா வயா நயனா நவராஜர் பேருயா பேசம் நயனா கொடுக்கையவில பூட்டி போட்டு கொடுக்கையை ஓ ஜா நான் ராஜனுக்கையான அந்தமரா கொடுக்கிறா நான் கொடுக்க வையா என்ன கொடுக்க போட்டோ தை முடிதோட்ட போட்ட வயலா ஜால்தாலையேயா துணி தயால வையா நான் முகராமலா நம்ம தயாரி ಕೊಡಕಾಲ <laughs> ರಾಜ್ಯ <laughs> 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 အမဝိယာနေကိုတင်ကျတော့နာဒရာဝိယာနာနေရည်လာစေအမဝိယာနာနေဆိုကျဉ်ကျတော့နာဒရာဝိယာနာနေစေတလာဝရပေါ်ဝိယာနာနာကောကရမရာဇာဝိယာနာယစေတလာ நவராஜா வயங்க கஷ் கே போல ரூ குறாலா கஷ்ட ரவராஜா வைங்க பாலு போல வை பலபுராஜா வை

yeah மனா குடுக்கான குடுக்காவியா என்னா குடுக்கானியா என்னக்கா ரபோலாவியா எமனா குடுக்கான 你要是没有过来。<noise> <noise> <noise> ஜனா போட்ட போட்ட படத்தி முகையா உருந்த No pillas de aullar, pues ni modo arriba la இடா செஞ்சுடரா வயாரா கொடுக்க இந்து சாயோவியா

பவுல்க படவெல்லா வை நைனி குரான உரை நோரிய பவுலக்கே பயிரா நைனி கிரான பவுலக்கே பதவியோ வை நைனி பரான உரை நோய்யா பவுல கே படவியா நைனி கிரானுரைன பாலத்தி மையம்மா பாத்தாயிங்க நான் பால கே அம்மாயார நாயு பாத்த மாயா ஏவோ பால கூற நான் கொடுக்க முயறியா எவ்வளோ பாம்பு அச்சுன வேறா நான் பால கூறா கொடுக்க முயறிய நானு பாம்பு அச்சுன வேறா நானு நீரோ சமையா குடும்ப நேரக்கான அம்மாயா

வுயா கொடுக்க போச்சுயா நாயன ஜாத்தார நாயன ஜல்ல போச்சு ரவுயா நாயன ஜாத்தி வச்சன ரவுயா நாயன மீமராவு நாயன ஜாத்தி வச்சன ரவுயா நானிய

பல்ல கோ கோயணியாங்க போய்யாடியா ஒருத்திர அம்மா இங்க அயா அயாட அய்யா ఈ బోర్లో అయ్యే పేరు చెప్పి ఆలోకి బాగా పంతులు చల్లగా వర్ధన్ అనేసి తాతాను ఒకరికి చక్కగా విద్యా చక్కగా అభ్యాసం కూడా